Hi MS, hi YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட MV சர்வீஸில் நிறையா ஹெல்த் டிப்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறையா jobnotinotification கொடுத்துட்ருக்கோம். இன்ஃபார்ம் பண்ணக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் எல்லா வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய நிறைய ஆன்லைன் சர்வீஸ் பற்றின தகவல்கள் அப்பப்போ நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஃப்யூச்சர் வீடியோஸும் சரி, ஆல்ரெடி இருக்கிற வீடியோஸும் சரி, உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, TRBயில் ஒரு ரெக்யூர்மெண்ட் இருக்குது. அதை பற்றின தகவல் உங்களுக்கு நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. TRBயில் 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியம் தற்பொழுது புதிய வேலைவாய்ப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புப்படி post graduate assistants, physical educational directors grade 1, computer instructor ஆகிய பணிகளுக்கு மொத்தம் 2207 பணியிடங்கள் ஒதுக்கப்படுது. எனவே இதற்கு தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த அறிவிப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு நான் மிகவும் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஆகவே அந்த தகுதி வாய்ந்த நபர்கள் கடந்த 16. 9. 2021 முதல் 17. 10. 2021 வரை தங்களுடைய விண்ணப்பங்களை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். மேலும் நம்மளுடைய விண்ணப்பதாரர்கள் அறிவிப்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள கல்வி தகுதி மற்றும் வயது நிறைவு தகுதி எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், லிங்க்கும் கொடுத்துட்றேன். நீங்கள் அதில் போய் பார்த்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கிங்க. காலி இடங்கள் வந்து தமிழக அரசு தகுதி தேர்வு வாரியம் computer based examination and certificate verification மூலமாக இரண்டு தேர்வுகள் மூலமாக உங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த தேர்வுகளில் வெற்றி பெறுபவர்கள் பணியமர்த்த நியமனம் அளிக்கப்படும். இந்த அறிவிப்பு பற்றிய மேலும் முழுமையான தகவல்கள் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் அதில் போய் எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனம் வந்து தமிழ்நாடு அரசு ஆசிரியர் தகுதி தேர்வு வாரியம், தமிழ்நாடு teacher recruitment board. விளம்பர எண், அதாவது இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 01/2021. பணிகள் வந்து post graduate assistants, physical education directors grade 1, computer instructor. மொத்த காலி இடங்கள் 2207.
இதற்கு சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து pg degree, BEd, BA educational, BSc BEd இந்த வேலைவாய்ப்பு இதுக்கு சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி பற்றி முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள கீழே நான் கொடுக்குற அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் போய் பாருங்கள். வயது தகுதியும் அதே மாதிரி தான். இந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கிங்க உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கான்னு. தேர்ந்தெடுக்கிற முறை மறுபடியும் சொல்கிறேன், computer based examination, certificate verification. விண்ணப்ப முறை ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். தேர்வு கட்டணம் பாருங்கள், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அண்டு மாற்றுத்திறனாளிகள் எல்லா பிரிவினருமே அவங்க எல்லாருமே 250 ரூபா செலுத்தணும். மற்ற அனைத்து பிரிவினரும் 500 ரூபா செலுத்தணும். ப்ளஸ் சர்வீஸ் டேக்ஸ் தனியாக வரும். இது முக்கியமான ஒரு விஷயம். இந்த அறிவிப்பு வந்து டைரக்டர் ரெக்ரூட்மெண்ட் போர்டிலேருந்து வந்திருக்கு, TRB. இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களுக்கும் தான். யாரெல்லாம் இந்த கவர்மெண்ட் ஜாப்புக்காக தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். எனவே இதில் குறிப்பிட்டுள்ள எல்லா விஷயமும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒருவேளை இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனை பார்த்து அதில் இருக்க லிங்க் மூலமாக இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு அப்ளை பண்ணக்கூடிய தகுதி உள்ள நபர்களுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணவும். உங்களுக்கும் இந்த வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா தகவலும் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் போய் சேரட்டும். இந்த வீடியோ மூலமாக யாருக்கு வேலை கிடைச்சாலும் அது நமக்கு ஒரு நல்ல விஷயமாக தோணும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் மேலும் நிறைய தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த தகவலுடன் நான் விடைபெறுகிறேன். எங்களோட சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் நிறையா ஆன்லைன் சர்வீஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.